என் நம்பரையும் குறிச்சிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல மருந்துகளை சொல்லிக் கொடுங்க. அவங்க பார்த்து ரெண்டு இங்கிலீஷ் டாக்டர் சொன்ன ஆச்சரியப்பட்டு, நீ எப்படி தப்பிச்ச, இதனுடைய அனுபவம் பெருசு. நான் மருந்தை ரொம்ப சிறுசா சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிட்டேன் ஒரே ஒரு மருந்தை. ஆனால் இதனுடைய அனுபவம் பெருசு. இது ரகசியமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். தரமான சுக்காக நம்ம எடுக்கணும். தரமான சுக்குன்னா ஒரு அந்த ரொம்ப கொம்பாக இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணேன், ரகசியமாக அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டேன், நிலக்கொம்பு சூரணம் அப்படின்னு வச்சுக்கிட்டேன். நிலக்கொம்பு சூரணம், ஏன்னா நிலத்துக்குள்ளே இருக்குது, கொம்பு மாதிரி இருக்குன்னு சொல்லி நிலக்கொம்பு சூரணம்னு பேர் வச்சுக்கிட்டார். அப்போ அந்த நிலக்கொம்புங்கிற அந்த சுக்கை அழகாக தோல் செய்வோம் அருமையா. கொஞ்சம் பருமனான தடிமனான ஒரு தகுதியான சுக்கை நம்ம பிறக்கி வாங்குவோம். அப்படி தரமாக எடுத்துட்டு அந்த கொம்பு கடையெல்லாம் கரெக்டாக உடச்சி எடுத்து க்ளீன் பண்ணிட்டு தோலை சீவுவோம். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும், உப்பு இருக்குதுங்களா, அந்த அயோடின் கலக்காத உப்பு, சுத்தமான உப்பு நம்ம என்ன வாங்கணும். வாங்கி கொஞ்சம் தண்ணி தெளித்து அம்மியில் அரைக்கணும். அதை அரைக்கணும், மிக்சியில் ஓட்டுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அம்மியில் அரைக்கணும். அரைச்சி கவசம் பண்ணணும். ஒரு கொழுக்கட்டை மாதிரி அந்த சுக்கு வெளியே தெரியாத அளவுக்கு கவசம் பண்ணணும். அதை கவசம் பண்ணணும்னா ஒரு விஷயம் ரகசியம் என்னன்னா, அந்த உப்புல வந்து பாதரசம் இருக்குது. அந்த உப்புல பாதரசம் இருக்குது. அந்த பாதரசத்தினுடைய தண்ணி உப்புல ஏறி நம்ம செய்யற அந்த ப்ராசஸில் இந்த முறையில். அப்போது என்ன பண்ணணும், அந்த சுக்குக்கு அந்த அரைச்ச விழுந்த உப்பை கல் உப்பை அரைத்து, அந்த பவுடர் சால்ட்டெல்லாம் வாங்கக்கூடாது. அதில் ஏற்கனவே அயோடின் கலந்து வச்சுருப்பாங்க. அயோடின் கலக்காத உப்பாக இருக்கணும். அப்போ அந்த உப்புல வந்து அரைச்சி அது சுக்கு வெளியே தெரியாத அளவுக்கு கவசம் பண்ணி அப்படியே ஒரு பெரிய அகலமான ஒரு சட்டியை அப்படியே கவசம் பண்ணி கவசம் பண்ணி வெயிலில் காய வச்சிடணும். காய வச்ச உடனே அது உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது யாருக்கு தெரியாது. இது வெள்ளையாக நல்லா உள்ள சுற்றிட்டு இருக்காரு வைத்தியர் அப்படி தான் பார்ப்பாங்க. உள்ளே நல்லா நல்லா காஞ்சதுக்கு பிறகு அப்புறம் வெடிப்பு இடிப்பு விடாத அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் அதை பூச்சி வெடிப்பு இல்லாமல் நல்லா காஞ்சதுக்கு பிறகு கறி அடுப்பு கறி இருக்குங்களா, தரமான கறிகளை எடுத்து நல்லா நெருப்பு உண்டாக்கி அந்த கறியை ஒரு ஒரு இதில் சட்டிலையோ இல்லைன்னா ஒரு இதுலையோ போட்டு இந்த சுக்கை நம்ம பாடம் பண்ணி இதை கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சுக்கை என்ன பண்ணணும், அந்த நெருப்புல அப்படியே அப்படி பரப்பணும். அப்படியே பரப்பி வச்சிடணும். ஒரு சிமெண்டா மாதிரி வச்சுக்கணும். கரெக்டாக பரப்பி வச்சுட்டு நல்லா கனட்டு அந்த நெருப்பு இருக்கிறீங்களா, அப்போ அதில் பிரட்டி பிரட்டி கொடுக்கணும். இப்படியே சுடணும், சுக்க சுடணும். அப்படியே இப்படி அப்படி இப்படி இந்த ஒவ்வொன்றையா பிரட்டி பிரட்டணும். அப்படியே அது சீக்கிரம் உடஞ்சி போகாத அளவுக்கு கரெக்டாக பிரட்டி பிரட்டி சுக்க சுடணும். சுக்க சுட்டோம்னா ஓரளவுக்கு சுக்கு சுட்டு அந்த கருப்பாகி அந்த உப்புடைய வேகம் அந்த சுக்கில் ஏறிடும். ஒன்று அந்த சுக்கில் ஏறுறது பிறகு அதை கரெக்டாக ரொம்பவும் கருகிடாமல் ரொம்பவும் சுக்கு சுடப்படாமையும் ஆகாமல் கரெக்டாக பார்த்து எடுக்கணும். பிரட்டி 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 கொடுத்து அப்படியே அப்புறமேலுக்கு அதை உடையும். இதனால டக்கு டக்குன்னு கரெக்டாக பிரட்டி பிரட்டி கொடுத்து அந்த சுக்கை எடுத்து சுட்டை எடுத்துக்கணும். எடுத்துட்டு உப்பெல்லாம் உடச்சிட்டு நல்லா துடைச்சி எடுத்துட்டு அடித்து மிக்சியில் அடித்து பவுடர் பண்ணி பக்கம் ஒரு டப்பாவில் போட்டு இன்னா கொம்பு சூரணம்னு போட்டு பேர் வச்சுக்கோங்க. அப்போ ஏன் இந்த ஒரு மருந்து என்ன வேலை செய்யும் அப்படின்னு கேட்டால், சகலவிதமான வாயுகளை எடுக்கும். ஒன்று அப்படியே பொடு பொடு பொடுன்னு சிரிச்சு போயிடும். அப்படியே பிரியாணி சாப்பிட்டா எனக்கு கொலஸ்ட்ரால் சிறுமிக்கிட்டு சாமிக்கிட்டு வேதனைகளை பார்த்தா அப்படி சிரமம். அதாவது அந்த மாதிரியான, அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் இந்த ஒரு மருந்து, ஒரு மருந்துனால தெரு மருந்தாக இருக்கும். அப்படிப்பட்ட மருந்து. இந்த மருந்தை செஞ்சு வச்சுக்கோங்க. ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் அப்படியே ஆண் குடிக்கிறான், உடனே சுடுதண்ணியில் ஒரு 2 சிட்டிகை போட்டு அப்படியே ஆற்றி கொடுங்க, உடனே நெஞ்சு வலி விட்டுரும். இதனுடைய அனுபவம் பெருசு. நான் மருந்தை ரொம்ப சிறுசாக சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிட்டேன் ஒரே ஒரு மருந்தை. ஆனால் இதனுடைய அனுபவம் பெருசு. இது ரகசியமாக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் இந்த மருந்தை கொண்டு எல்லா வாயுகளும் போயிடும் என்று சொல்கிறவனுக்கு இந்த மருந்தை பேக்கெட் போட்டு பொட்டணம் போட்டு கொடுத்துருங்க. டப்பாவிலெல்லாம் கொட்டி கொடுக்காதீங்க, பொட்டணம் போட்டு கொடுத்துருங்க. இந்த மருந்தை செஞ்சு எப்பவுமே எந்த விதமான சளியா இருமலா என்னவா இருந்தாலும் சரி, ஜுரமா எதா இருந்தாலும் சரி, இந்த மருந்தை பயன்படுத்துங்க. மற்ற மருந்துகள் பயன்படுத்தும் போது இந்த மருந்தை கொடுங்க. ஒரு மருந்து பெரும் மருந்து, அருமையான மருந்து. ஒருத்தர் என் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் என்ன பண்ணார், நெஞ்சு வலியை துடியாக துடிச்சார். இதெல்லாம் ஒரு அனுபவத்துக்காக, உங்களுடைய நம்பிக்கைக்காக நான் சொல்றேன். நான் நெஞ்சு வலியில ஒரு துடிச்சார். என்ன பிரச்சனை கேட்டேன். நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது. அவரு வாயுனாலையா கொலஸ்ட்ராலா என்னன்னு தெரியாது. ஒரு டக்குன்னு என்ன பண்ண, அந்த மருந்தை சுடுதண்ணியில் ஒரு சுக்குமல்லி காஃபி மாதிரி அப்படியே குடிச்சார். அவ்வளோதான், ஒரே ஒரு பொருள் தான். நான் குடிச்ச நீ உடனே குடிச்சிடாத, இது ஒரு டம்ளர் தண்ணியை உடனே குடிக்காத, கொஞ்சம் கொஞ்சமாக குடி, கொஞ்சம் கொஞ்சமாக குடின்னு சொன்னேன். அது மாதிரி ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுக்கு நான் அதே மாதிரி செஞ்சுருக்கிறேன். அது மாதிரி நிறைய செஞ்சுருக்கிறேன். கஸ்தூரி மருந்துன்னு ஒரு மருந்து இருந்துச்சு. நான் ஒரு பேஷண்ட்டை வீட்டுக்கு போயிருந்தேன், அவங்களுக்கு நெஞ்சு வலியில அப்படியே மயங்கி வாங்கி விழுறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டாக் அவங்களுக்கு. அப்போ ஒன்று இது ஹார்ட் அட்டாக்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நேரத்தில் கஸ்தூரி மெழுகுன்னு ஒரு மருந்து வச்சுருந்தேன். ஒரு சுண்டக்காய் அளவுக்கு அந்த கஸ்தூரி மெழுகு எடுத்து கடுகு கடுகாக கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சப்பி கொஞ்சம் கொஞ்சமாக சுடு பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். ஒன்று அவங்களுடைய நிலை மாறிக்கிச்சு, நல்லாயிட்டாங்க. இப்போ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டார். அவங்க பார்த்து நான் இங்கிலீஷ் டாக்டர் சொன்ன ஆச்சரியப்பட்டு, நீ எப்படி தப்பிச்ச அப்படின்னு கேட்டாங்க. ஆச்சரியமான விஷயம், சிவியர் அட்டாக் இது, நீ எப்படி தப்பிச்ச? கஸ்தூரி மிளகு வந்து நான் அதுக்கு வைத்தியர்களுக்கு தெரியும், கஸ்தூரி மிளகு ஒரு அற்புதமான மருந்து. ஒன்று நான் இந்த மருந்தை அந்த நேரத்தில் எனக்கு சமயோசிதமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக கடுகு கடுகாக கொடுத்தேன். அப்படியே இறங்கி அந்த ஹார்ட்டுக்கு போகக்கூடிய அந்த ரத்த நாளங்களெல்லாம் ஃப்ரீ பண்ணிடுச்சு. அதுபோல் இந்த சுக்கு ஒரு அற்புதமான மருந்து.